நமசிவாய. ஒரு லவ் அண்ட் அட்ராக்ஷன் ஸ்பெல் தான் பார்க்க போறோம். அன்பிற்காகவும் சரி, மற்றபடி ஒரு ஜென்ரலா இருக்கக்கூடிய ஒரு தாம்பத்திய ரீதியாக கணவன் மனைவி ஒரு லவ் அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருந்தாலும் எப்படி இருந்ததுனாலும் சரி, இந்த லவ் அண்ட் அட்ராக்ஷன் ஸ்பெல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லும் போதே பார்த்தோம்னா இது மாதிரி நிறைய இது மாதிரியான விஷயங்கள் நம்ம நீங்கள் நினைக்கும் நபர் உங்களை தேடி வர அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கொடுத்திருக்கிறது. பல லட்சம் நபர்கள் பார்த்து வந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா உங்களுக்கு அதுல இருக்கிறது ஏதாவது கூட யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கு. எதற்காக இந்த ஒரு விஷயத்தை முக்கியமாக சொல்றோம்னு சொல்லணும்னா, எந்த ஒரு பரிகாரமுமே எல்லோருக்குமே பலிதம் தந்து விடாது. இப்போ ஒரு 2 லட்சம் பேர் பார்க்கறாங்க. அந்த 2 லட்சம் பேர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 30,000 பேர் ட்ரை பண்றாங்க. எல்லாருக்குமே எல்லா விஷயமுமே நடந்துருது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கப்புறம் உலகம் வேறு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரியான வீடியோக்களே வராது. யூடியூப்லேயே மொத்தம் வந்து ஒரு 10-20 பேர் தான் இருப்பாங்க அந்த மாதிரி வீடியோஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லை, ஒவ்வொருத்தருடைய விஷயங்கள் ஒவ்வொருத்தர்களும் எப்படி செய்யறாங்க, ஒவ்வொருத்தங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்றாங்களா அப்படிங்கிற முறைகளை பொறுத்து தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் பலிதம் தரும். பொதுவாக நம்மளுடைய பரிகாரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப எளிமையானமை. அந்த மாதிரியான எளிமையாக இருக்கிற காரணத்தினால நமக்கு வந்து அதிக பேருக்கு வந்து அதை வந்து செய்ய முடிகிற ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அதே சமயத்தில் வந்து அது நிறைய பேருக்கு பலிதமும் ஆகி வருகிறது. அதுதான் அவங்களுடைய ரெகுலர் கமெண்ட்ஸ்லையும் மற்ற விஷயங்கள்ல இருந்தும் தெரிந்து வருகிறது. இப்போ நம்ம இந்த விஷயத்தை பார்க்கும்போது பார்த்தோம்னா அமாவாசை தினம், பௌர்ணமி தினம், வெள்ளிக்கிழமை இந்த டைம்ல செய்யலாம். இப்போ அமாவாசை பக்கத்தில் வரதுனால நான் வந்து இமீடியட்டா அமாவாசையிலே நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு தேவைப்படுபவர்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்றேன். இதை வந்து சன் செட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு 8 மணிக்கு மேல செஞ்சோம்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து அதிகமாக பலன் தரக்கூடிய ஒரு முறையாக இருக்கும். எப்பவுமே ஜென்ரலாவே வந்து இந்த 3 நாள்லயுமே அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை எப்பவா இருந்தாலும் சரி இந்த 8 மணிக்கு மேல நைட்டு செய்யறதுங்கிறது தனி இடத்துல இருந்து செய்யறது அப்படிங்கிறது நல்ல பலனை தரக்கூடியதா இருக்கும். எப்படி இதை வந்து செய்யலாம் அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து பார்ப்போம். அது பார்க்கறதுக்கு முன்னால இது யாருக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் நம்ம வந்து வழக்கமாக சொல்லுவோம். அது மாதிரி தான் இப்போ இது வந்து ஈவன் வந்து தாய் மகன், அதே மாதிரி வந்து தாய் மகள், அதே மாதிரி தந்தை மகன் மகள், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முதல் கொண்டு இந்த விஷயத்தை யூஸ் பண்ணலாம். நம்மளை நினைத்து ஏங்க அல்லது நம்மளையே நினைத்து கொண்டு இருக்க அப்படின்னா நம்மளையே என்ன நினைச்சிட்டு இருக்கணும், இதெல்லாம் அந்த அம்மா அப்பாவுக்கு தேவையா அல்லது மகன் மகள்களுக்கு தேவையா அப்படின்னு ஒரு சில பேருக்கு கேள்விகள் வரும். கண்டிப்பாக தேவை. அது மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே நிராதரவாக விடப்பட்ட பேரண்ட்ஸும் சரி, ஒரு சில பிள்ளைகள், முக்கியமா பேரண்ட்ஸ், அந்த மாதிரி இருக்க பேரண்ட்ஸ் வந்து லட்சக்கணக்கான நபர்கள் இருக்கிறார்கள். அதுல எனக்கு வரக்கூடிய நபர்களோட ஒவ்வொருத்தங்க சொல்றது ஒவ்வொருத்தருடைய கண்ணீரை பார்த்தோம்னா அது வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களாக ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதனால அவங்க கூட சகோதரர்கள் கூட அந்த மாதிரி ஏதாவது ஒரு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஒருத்தர் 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 நினைச்சுக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு அவங்க வந்து திரும்பவும் சேருவதற்காக அப்படின்ற மாதிரியான விஷயமாக கணவன் மனைவி பிரச்சனைகள் இது சொல்லவே தேவையில்லை. இந்த மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஸோ அது அவங்களுக்குள்ள இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்திற்கும் இந்த விஷயத்தை வந்து தாராளமாக செய்யலாம். கல்யாணம் பண்ணிக்க போறவங்க அவங்களுக்குள்ள சின்னதா ஏதாவது ஒரு பிணக்கம் வந்து விட்டது, ஒரு 5-6 வருஷம் பழக்கம் இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை செய்யறதுனால கண்டிப்பான முறையிலே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால எந்த ஒரு உறவுகள் அப்படின்றது வந்து நம்ம வந்து நல்ல நோக்கத்தோட எந்த ஒரு பரிகார முறையா இருந்தாலும் சரி அதை செய்யும் பொழுது அதற்கு வந்து நல்ல விளைவுகளே நமக்கு ஏற்படும். ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து கெட்ட நோக்கத்தோட ஒரு விஷயத்தை நம்ம வந்து வேண்டாத விஷயத்திற்காக வேறு மாதிரியான ஒரு விஷயத்திற்காக புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான விஷயத்திற்காக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது கண்டிப்பான முறையிலே அதற்குண்டான கெடுபலன்கள் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அது மாதிரியான விவகாரங்கள் தான் இந்த தாந்திரிக பரிகாரங்கள்ங்கிறது. ஸோ அப்புறம் அனுபவிக்கும் போது அதுக்கப்புறம் நம்ம வந்து குய்யோ முறையோ நம்ம வந்து சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதனால தான் ஒவ்வொரு பதிவாக இருந்தாலும் அதை சொல்ல வேண்டியது நம்ம வந்து எடுத்து சொல்பவரின் கடமை அப்படின்ற மாதிரியான விஷயமாக தான் நம்ம வந்து இந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே சொல்லி வந்திருக்கிறோம். அதனால எல்லோருக்குமே இந்த ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணலாம். மற்றவங்களுக்கு யாருக்காக வந்து நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்ய முடியாது. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்டும் உங்க ஃப்ரெண்டோடைய ஒரு மனைவியும் சேரணும் அப்படின்ற மாதிரியான ஏதாவது ஒரு விஷயமாகவோ, அவங்களோட குடும்பத்துக்குள்ள ஏதாவது ஒரு சேரணும், அல்லது உங்களோட வேற ஏதாவது ஒரு ரிலேட்டிவ், உங்களோட தம்பி தங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களுக்கும் அவங்க தம்பி புருஷனுக்கும் வந்து சரியாகணும், அந்த மாதிரியான ஒரு விஷயமாக இதை செய்வது வந்து பெரிய ஒரு பலிதம் தராது. அவங்க உங்களோட விஷயத்திற்கு யாருக்காக வேணா, ஃப்ரெண்ட்ஸுக்காக கூட இந்த ஒரு விஷயத்தை தாராளமாக பாய் ஃப்ரெண்ட்ஸுக்காக, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்க்காக, யாருக்காக இருந்தாலும் சரி, உறவுகள் பலப்பட ஒருவர் நம்மையே நினைத்துக் கொண்டிருக்க நினைத்துக் கொண்டிருக்க அவருக்கு நம்ம மீது அன்பு வந்து அதிகமாகும். அதே மாதிரி நம்ம வந்து அஃபெக்ஷன் அதிகமாகக்கூடிய சந்தர்ப்பத்தில் நம்ம வந்து மீண்டும் அவர்களுடன் இணைந்து நல்லபடியாக வாழலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நட்பு கொள்ளலாம், அல்லது இணைந்து அவர்களோட நம்ம வந்து நம்மளோட லைஃப் நம்ம வந்து கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக தான் இதை வந்து நாம வந்து எடுத்து சொல்லி வருகிறோம். அது மாதிரியான விஷயத்திற்கு மட்டும் யூஸ் பண்ணும்போது, நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணும்போது நல்லதே நடக்கும். உங்களுக்கு தேவையானது என்னது அப்படின்றது வந்து நீங்க கீழே கொடுத்துருக்கிறத வந்து பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா இப்போ ஒரு தடவை பார்த்துருங்க. கீழே வந்து உங்களுக்கு என்னெல்லாம் வைத்திருக்கிறது அப்படின்னு பாருங்க. ஒரு லெமன் ஒன்று வச்சிருக்கு, ஒரு தேன், ஒரு சிறிது தேன் வைத்திருக்கிறது. தேன் இது பார்த்துக்கோங்க, கொஞ்சம் போதும், ஒரு துளி போதும் தேன். ஒரு ஸ்பூன் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிங்க் கலர் ஸ்கெட்ச் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. கத்தி ஒன்று எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். கத்திரிக்கோல் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. நூல் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லெமன் வந்து காசு இது வந்து நீங்க வந்து பேரம் பேசாமல் வாங்க வேண்டும். அதை வந்து நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பேரம் பேசாமல் இந்த ஒரு விஷயத்தை வாங்கிவிட்டு அது வந்து எவ்வளவு குத்து இருந்தது, இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா பரவாயில்லையா அப்படிலாம் இதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்லை. இப்போ வர லெமன்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கு, அது மாதிரி தான் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப ரேர் நீங்க வந்து அந்த மாதிரி தேடி கண்டுபிடிக்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரியான ஒரு லெமனை வந்து வாங்கிட்டு அதை நீங்க நான் சொன்ன மாதிரியான ஒரு டைம்ல வச்சுட்டு முதல்ல பாதியாக கட் பண்ண வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல பாதியாக கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதில் நேம் எழுத போறோம். நேம் எழுதிட்டு பாதியாக கட் பண்ணீங்கன்னா விளைவுகள் வேறு மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும். அது மாதிரி செய்யக்கூடாது. முதல்ல வந்து பாதியாக வந்து பாதி பாதியாக கட் பண்ணிக்கணும். எடுத்து பாதியாக கட் பண்ணிக்கோங்க. பேரம் பேசாம கண்ணை மூடி வாங்குறதுங்கிறது ஒரு அதிக பலனை தரக்கூடியதா இருக்கும். உதாரணத்திற்கு நான் வந்து இதுல வந்து ஒரு கிறிஷ் அப்படின்னு ஒரு பேர் எழுதுறேன். இதுல வந்து நேம் வந்து ஓரளவுக்கு எழுத முடியும், அந்த மாதிரியே எழுதினா போதுமானது. ரொம்ப வந்து இதுல வந்து எழுதணும் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. ஒரு மாதிரி கிருஷ்ணன் எழுதியிருக்கேன், சரியா? இப்போ வந்து அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து ராதா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக எழுதியிருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு தாந்திரிக மந்திரங்களை சார்ந்த விஷயங்கள். அதோட பிரயோக முறையை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். அதை வந்து நல்லா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே தாந்திரிக முறையிலே இருக்கக்கூடிய ஒரு சில மந்திரங்கள். அந்த மந்திரங்களுக்கு வந்து ஒரு பிரயோக முறை அப்படின்னு இருக்கும். அந்த பிரயோக முறையை நம்ம வந்து செய்யும் பொழுது தான் அது ஒரு பலிதம் தரும். வெறும் மந்திரத்தை மட்டும் சொன்னா ஒரு சில விஷயங்களுக்கு வந்து பலிதம் தராது. அதாவது நாம் சொல்லக்கூடிய ஒரு வசீகரணமாகட்டும், ஒரு மோகனமாகட்டும், அல்லது ஒரு ஆகர்ஷணமாகட்டும், எந்த ஒரு வித்வேஷனம் சொல்லக்கூடிய ஒருவரை பிரிப்பது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஸ்தம்பனம்னு சொல்றது, ஒரு சில விஷயங்களை ஸ்தம்பிக்க செய்வது, ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து அப்படியே நிறுத்தி வைக்கிறது, ஒரு சில நபர்களை வந்து அப்படியே கட்டி போடுறது அப்படின்ற மாதிரியான விஷயம், வாய்க்கட்டு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம வந்து ஆல்ரெடி வந்து கொடுத்துருக்கிறோம். அது வந்து பலர் வந்து அந்த வசம்பை மூலமாக வந்து பலர் வீட்டில் வந்து அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டதாகவும் வந்து ரெகுலராக சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இருக்கிற கொட்டையெல்லாம் உங்களுக்கு ரிமூவ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ண வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு தோணுச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இதுல வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதே மாதிரி ஆண் பெண் இதை வந்து எந்த ஒரு டைம்லையுமே செய்யலாம். அப்போ பெண்கள் வந்து இந்த மாதிரியான நேரங்களில் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகளுக்கு இடமில்லை. நான் வந்து இந்த இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்றேன். இந்த ரிமூவ் பண்ணிட்டு தான் இது பண்றோம். அப்போ பண்ணும்போது வந்து கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால நான் பண்ணுறேன். உங்களுடைய இஷ்டம், நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அது மாதிரியான பண்ணுங்க. இப்போ வந்து ஒன்றில் நான் ராம்னு எழுதியிருக்கேன், ஒன்று வந்து ஒன்று வந்து கிருஷ்ணன் எழுதியிருக்கேன், ஒன்று வந்து ராதைன்னு எழுதியிருக்கேன். யூஸ்வலாக எந்த ஒரு விஷயத்துக்கும் ராம் அப்படின்ற ஒரு எழுத்துக்கள் வந்து எழுதுவோம். அதனால அதே ஒரு ஞாபகத்தில் இருந்துட்டேன். இதில் வந்து கிருஷ்ணன் எழுதியிருக்கேன், இதில் ராதை அப்படின்ற மாதிரியான ஒரு எழுத்தை எழுதி எழுதியிருக்கேன். இதில் கிருஷ்ணன் இருக்கு பார்த்துக்கோங்க. இதில் வந்து ராதைன்னு இருக்கு. அவ்வளோவா தெரியாது, இது உங்களுக்கு தெரிஞ்சா போதும். நீங்க வந்து இது எழுதிருக்கீங்க, அந்த எனர்ஜி இருக்கு அதுல, அந்த ஒரு விஷயம் தான், இதோட எனர்ஜி தான் இருக்கு. அந்த எழுத்தை வந்து நம்ம வந்து யார்கிட்டையும் கொண்டே காட்ட போறது கிடையாது. ஸோ அதை யாருக்காக நீங்கள் செய்கிறீர்களோ அவர்களை நினைத்து அந்த ஒரு எழுத்தை எழுதுகிறீர்கள். அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த நபராக இருந்தாலும் சரி, அது ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த ஒரு விஷயத்தை செய்யும் போது அதற்குண்டான பலிதம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அவர்களே நம்மளே நினைத்துக் கொண்டிருக்க மாதிரி இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்திருக்கிறேன். அந்த கொடுத்திருக்கிறது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் போடுறேன். அதை கண்டிப்பா பாருங்க. அதுதான் உங்களுக்கு எல்லாமே ஈஸியான விஷயங்கள் தான். அதுதான் உங்களால் பண்ண முடிஞ்சதுன்னா தாராளமான முறையில் அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்து வரலாம். அது ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது உங்களுக்கு காட்டுறதுக்காக இவ்வளவு எடுத்து வச்சிருக்கோமே தவிர இவ்வளவு தேவையே கிடையாது. இதுல வந்து நீங்க வந்து அதிகபட்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் விடுறீங்க. ஒரு ஸ்பூன்னா அந்த ஒரு ஸ்பூன்ல ஒரு துளி, ஒரு ஸ்பூன் கிடையாது, ஒரு ஸ்பூன்ல ஒரு துளி. நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களிடம் வந்து சொல்லுவதற்கு வந்து இது செஞ்சு முடிச்சுட்டு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தேன். நீங்க இந்த கட் பண்ண ஆரம்பிக்கும் போதே மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிடணும். மந்திரம் வந்து மினிமம் வந்து 108ல இருந்து எவ்வளவு தடவை வேணா சொல்லலாம். இந்த ப்ராசஸ் டோட்டலா முடியறதுக்குள்ள 1008 முடிஞ்சிருக்கணும். 1008 அப்படின்றது இந்த ப்ராசஸ்னா இந்த எலுமிச்சம்பழ ப்ராசஸ் இல்ல, நான் முழுசா சொல்லி முடிக்கிறேன், அதை கேட்டுக்கோங்க. இப்போ இந்த ப்ராசஸ் சொல்றதுக்குள்ள ஒரு 108 டைம்ஸ் முடிச்சிருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்க இதை என்ன பண்றீங்களோ அந்த ப்ராசஸ் முடியறதுக்குள்ள 108 டைம்ஸ் சொல்லிருக்கணும். ஸோ இந்த மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல வரும். மந்திரம் தான் உங்களுக்கு நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணிடுறேன். ஆல்ரெடி நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணிடுறேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த பெயர் இதை வந்து செய்யக்கூடிய நபர் வந்து கிருஷ்ண வந்து அவர் வந்து ராதா அப்படின்ற நபருக்காக செய்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக வைத்துக் கொள்வோம். ஓம் க்ளீம் ராதா வசமானய குருகுரு. ஓம் க்ளீம் ராதா ஆகர்ஷய ஆகர்ஷய குருகுரு. ஓம் க்ளீம் ராதா மோகய மோகய குருகுரு. ஓம் மாம் ட்ரோ. இதுதான் மந்திரம். இதை வந்து ஒரு 108 டைம்ஸ் நம்ம வந்து ஓவராலாக இப்போ இந்த ப்ராசஸ் முடியறதுக்குள்ள சொல்லணும். இதை வந்து மனசுக்குள்ள சொல்லிக்கலாம். முதல்ல ஒரு 4 தடவை 5 தடவை உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு பேப்பர்ல எழுதி நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். இதெல்லாம் எழுதும் போதுலேருந்தே நீங்கள் மனசுக்குள்ள சொல்லிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இது வந்து ஒரு 108 டைம்ஸ் முடிஞ்சிடும். உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வரும். உங்களுக்கு வந்து ஆங்கிலத்திலும் தமிழ்லையும் இதில் வந்து தமிழில் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வரும். ஸோ அப்போ வந்து பார்த்துக்கோங்க. இது இந்த மாதிரியான ஒரு தேன் வந்து நீங்கள் 2 விட்டுறீங்க. வேணும்னா தேன் இன்னும் கூட ஆட் பண்ணலாம். தேன் வந்து ஒரு துளி கூட ஆட் பண்ணலாம்.
ஆட் பண்ணிட்டு இது ரெண்டுத்தையும் வைத்துட்டு இது ரெண்டுத்தையும் இப்படி இணைக்கிறார் போல இந்த மாதிரியா நீங்கள் செஞ்சுட்டே இருக்கீங்க. இதோட சொட்டுக்கெல்லாம் கீழே விழும், அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு இதை வந்து டோட்டலாக இதை பண்ணுங்க. இல்லை நீங்கள் மேலே வச்சுட்டு உங்களுக்கு அது மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல எதுவும் நீங்கள் ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் எப்படி பண்ணாலும் இது லெமனில் விழ தான் செய்யும். ஸோ இப்போ இது மாதிரியான வைத்து விட்டு எவ்வளவு முறை மந்திரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை மந்திரம் சொல்லுங்க. மொத்தம் 108 ஓவராலாக நீங்கள் இதை முடிக்கும்போது நீங்கள் செஞ்சிருந்தா போதும். என்ன பண்ணுறோம்னா இது முடிஞ்சதுக்கப்புறம் இதை கயிறால கட்டி வைக்கிறோம், அவ்வளோதான். இதை ஃபுல்லாக நீங்கள் வந்து அந்த ஒரு மந்திரங்களை வந்து அதாவது இது ஓவராலாக இது ஒரு செட்டு. நான் சொன்ன மாதிரியே ஓம் க்ளீம் ராதா வசமானய குருகுரு, ஓம் க்ளீம் ராதா ஆகர்ஷய ஆகர்ஷய குருகுரு, ஓம் க்ளீம் ராதா மோகய மோகய குருகுரு, ஓம் மாம் ட்ரோ. இவ்வளவுதான், சிம்பிள். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து சொல்லும்பொழுது இதை தேய்த்து கொண்டே இருக்கலாம். எவ்வளவு தடவை வேணா தேய்க்கலாம், இதுக்கு வந்து கணக்கு கிடையாது. இவ்வளவு தடவை தேய்க்கணுமா, அவ்வளவு தடவை தேய்க்கணுமா, அதே மாதிரி கிழக்கு பார்த்து உட்காரணுமா, மேற்கு பார்த்து உட்காரணுமா, எந்த டைம்ல பண்ணணும், இதெல்லாம் எந்த ஒரு கேள்விக்குமே இடமில்லை. நான் சொன்ன மாதிரி 8 மணிக்கு மேல அமாவாசை நாள், பௌர்ணமி நாள், வெள்ளிக்கிழமை எப்ப வேணா இதை வந்து செய்யலாம். நான் வந்து இந்த மாதிரியான ஒரு இதை வந்து ஒரு நூல் போட்டு நீங்க வந்து கட்டுறீங்க. இந்த நூல் போட்டு கட்டுறது வந்து எப்படி வேணா கட்டலாம். இதுக்கும் வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ங்கிற மாதிரி கிடையாது. நான் உங்களுக்கு எப்படின்னு ஒரு ரொம்பவும் பேசிக்காக நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்கிற ஒரு காரணத்தினாலே நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யறேன். இல்லைன்னா இதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு கயிறு போட்டு கட்டிடலாம். ஏன்னா நம்ம வந்து கட்டலாம். இது கட்ட முடியுமா அப்படின்ற டவுட் வேணா கட்டலாம். இது கொஞ்சம் பொறுமையாக கட்டணும். நான் வந்து இங்கே டைம் ஆகிட்டே இருக்குது அப்படின்றதுனால, அதாவது அன்னெசரிலி வீடியோட டைம் வந்து ஜாஸ்தி ஆகக்கூடாது அப்படின்ற காரணத்தினாலே நான் வந்து இதை வந்து அப்படியே முடிச்சு போட்டு வைக்கிறேன். ஸோ இது மாதிரி கட்டிடுறீங்களா? இது மாதிரி கட்டிட்டு ஏதாவது ஒரு கிண்ணத்துக்குள்ளே போட்டுருங்க. தனியாக கிண்ணத்தில் இந்த எக்ஸிஸ்டிங் தேன் ஏதாவது எக்ஸ்ட்ரா எடுத்துருந்தீங்க மற்றதெல்லாம் அதெல்லாத்தையும் நீங்கள் வந்து எப்படி வேற ரீயூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நன்றாக கட்டி விடுங்கள். நன்றாக கட்டிவிட்டு இதை நன்றாக கட்டிவிட்டு சிறிது நேரம் நீங்கள் வந்து அந்த இடத்துல இருந்துட்டு நீங்கள் வந்து அதையே நினைத்து கொண்டு எந்த நபர் அந்த மாதிரி நம்ம கூட எப்பொழுதும் இணக்கமாக இருக்க வேண்டும், பாசமாக இருக்க வேண்டும், காதலுடன் இருக்க வேண்டும், அஃபெக்ஷனாக இருக்கணும், what ever you say. So அந்த மாதிரியான ஒரு விஷயமா இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டு திரும்ப திரும்ப நீங்கள் வந்து இந்த ஒரு மந்திரத்தினை வந்து நீங்கள் கூறிக்கொண்டே இருக்கலாம் அவர்களுடைய பெயரை. இதே வந்து நான் வந்து சொல்ற மாதிரி இப்போ வந்து ஆப்போசிட்ல இந்த வந்து ராதை அப்படின்றவங்க செய்யறதா இருந்தா அந்த பேரை மாத்திக்கணும். ஓம் க்ளீம் கிருஷ்ணா வசமானய குருகுரு, ஓம் க்ளீம் கிருஷ்ணா ஆகர்ஷய ஆகர்ஷய குருகுரு, ஓம் க்ளீம் கிருஷ்ணா மோகய மோகய குருகுரு, ஓம் மாம் ட்ரோ. ஸோ அவ்வளோதான், சிம்பிள். இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இது 108 டைம். 108 அப்படிங்கிறது மேக்ஸிமம் ஜாஸ்தி ஆச்சுனாலும் கவலை இல்லை, கம்மி தான் ஆகக்கூடாது. அதனால எவ்வளோ தடவை சொல்லணும்னு தோணுதோ அவ்வளோ தடவை சொல்லிக்கோங்க. ஏன்னா இதில் ஒரு சில பேருக்கு கவுண்டிங்க்கு ப்ராப்ளம் வரும், கரெக்டாக அந்த மாதிரி இருக்குமான்னு. அதனால உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு தடவை நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய கிளாக் ஏதாவது பார்த்துக்கோங்க, எவ்வளோ செகண்ட் ஆகுதுன்னு. அது மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதுக்குள்ளே வந்து 108 இல்லை, நீங்கள் அதுக்கு மேலேயே முடிச்சிருவீங்க. ஸோ ஒரு நைட் ஃபுல்லாக நீங்கள் உங்களுடைய இடத்துல இதை வைக்கணும். இதை என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே எடுத்து கொண்டு போயிட்டு உங்களோட கர்ச்சீஃப் மாதிரி நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண பொருள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ண பொருள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய யூஸ் பண்ண எதிராளி யாருக்காக எழுதுறீங்களோ அவங்க யூஸ் பண்ண பொருள் இல்லை, நீங்க யூஸ் பண்ண கர்ச்சீஃபோ ஏதாவது அது மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா யாருக்காக நீங்க அந்த மாதிரி செய்றீங்களோ நீங்க வந்து அவங்களுடைய பொருள் தேவையில்லை, உங்களுடைய பொருள் தான் தேவை. அந்த ஒரு கர்ச்சீஃபை எடுத்துட்டு அதில் அப்படியே மூடி வச்சிருங்க. அப்படியே மூடி வச்சிருங்க. நைட்டுக்குள்ள நீங்க வந்து நெக்ஸ்ட் டே, அதாவது அந்த சேம் டே நைட், அந்த அமாவாசைனா அமாவாசை அன்னைக்கு நைட்டே இதை வந்து நீங்க கொண்டு போய் வெளியில போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அடுத்த நாள் வரைக்கும் டைம் இருக்கு. ஒரு நாள் வந்து டைம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எழுதின நாள் நைட்ல இருந்து அடுத்த நாள் நைட்டுக்குள்ள அதை நம்ம வந்து வெளியில இது பண்ணணும். அடுத்த நாள் நைட் நீங்க என்ன பண்ணணும்னா அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு அந்த கயிறு ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் அந்த கயிறை பிரிச்சு போட்டுடுங்க. போட்டுட்டு அந்த ரெண்டு லெமனையும் வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி விட்டுறணும். ஃபுல்லா ஸ்குவீஸ் பண்ணி அந்த மரத்தடியில விட்டுட்டு அந்த ரெண்டு தோலையும் வந்து அப்படியே நீங்க போட்டு வந்துடணும். இந்த ஒரு ப்ராசஸ் முடியறதுக்குள்ள 1008 டைம்ஸ் வந்து இந்த ஓவரால் மந்த்ரா முடிஞ்சிருக்கணும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 24 ஹவர்ஸ்க்கு மேலேயே டைம் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு 8 மணி 9 மணிக்கு நீங்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அடுத்த நாள் நீங்க ஒரு 10 மணிக்கு தான் போய் பண்றீங்கன்னா 25 ஹவர்ஸ் டைம் இருக்கும் உங்களுக்கு. இந்த 25 மணி நேரத்துக்குள்ள 1008 முறை இல்லை, நம்ம வந்து 10,008 முறை கூட சொல்லலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக சொல்றோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு அதுக்கு பெனிஃபிட் ஜாஸ்தியா இருக்கும். நீண்ட நாள் அவங்க நம்ம கூட வருவாங்க. ஒவ்வொரு தடவையும் இந்த ஸ்பெல் நம்ம வந்து பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதை வந்து நம்ம வந்து அட் அ டைம்ல ஒரு சில பேர் 4-5 பேர் பேர் எழுதலாமான்னு கேட்கறாங்க. அது ஏன் அப்படி கேட்கறாங்கன்னே தெரியல. அவ்வளவு கூட உங்களுக்கு புரியாமல் இருக்கிறதா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக எனக்கு அது ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ஒரு சில விஷயங்களை இவ்வளவு நம்ம வந்து கிளீனா நம்ம வந்து சொன்னதுக்கு அப்புறமும் வந்து இது மாதிரி கேட்பாங்க. எப்படி அப்ப வந்து நம்ம வந்து ஒரு சில மந்திரத்துக்கு ஒரு நபர்களை சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது 2 பேர் பேர் சேர்த்திக்கலாமா, 3 பேர் பேர் சேர்த்திக்கலாமான்னு அப்படிலாம் சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு பேர் எழுதினால் தான் பலன் கிடைக்கும். ஸோ அப்போ அவங்க வந்து 4 பேருக்கு 5 பேருக்கு இதை செய்யணும்னு நினைச்சாங்க, நிறைய பேர் அவங்களுக்கு அந்த மாதிரியான அன்புடன் இருக்க வேண்டும்னா அவங்க ஒரே நாள்லயே தனித்தனியா பண்ணிட்டு மொத்தமாக கொண்டு போய் அடுத்த நாள் எல்லாத்தையும் தனித்தனியா விட்டுறலாம். அப்போ அவங்க 5000, அதாவது 5 தடவை பண்றதா இருந்தா அந்த 5000 டைம் ஒரு ஆளுக்கு 1008 முறை, இதுதான் தலா 1008. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் அவர்களுக்கு கணக்கு. அந்த மாதிரியாக செய்யும் பட்சத்தில் மட்டுமே இதோடைய ஒரு பலன் இருக்கும். இதை நீங்க வந்து செய்துவிட்டு சாதாரணமாக இருக்கக்கூடிய நாட்களிலும் நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட நபரை நினைத்து அந்த மந்திரத்தை வந்து ஒரு நாளைக்கு ஒரு 20 தடவையோ 15 தடவையோ உங்களால் எவ்வளவு முடியுமோ அதை சொல்லிக்கிட்டே வரலாம். ஏன்னா இது நீங்க இன்னைக்கு செய்யறீங்க, இன்னைக்கு நைட்டு செஞ்சு வச்சிடுறீங்க, நாளைக்கு கொண்டு போய் நீங்க வந்து அரச மரத்தடியிலையோ அல்லது ஏதாவது ஒரு மரத்தடியில நீங்க வந்து போடுறீங்க, எந்த மரத்தடியில வேணா போடலாம். ஏதாவது ஒரு மரத்தடியில போடுறீங்கன்னா நாளானிக்கே அவங்க கிடுகிடுன்னு ஓடி வந்துட மாட்டாங்க படத்துல வர மாதிரி. So it will take some time. இந்த மந்திரங்கள் அது ஒர்க் ஆகிறதுக்கு, அந்த விஷயங்கள் ஒர்க் ஆகிறதுக்கு இதில் ஒரு டைம் வரும். ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவங்க 2 பேரும் பிரிஞ்சிருக்காங்களா, அவங்க 2 பேருக்கும் வந்து ஆல்ரெடி நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்றதெல்லாம் பொறுத்து இருக்கு. அதனால ஒவ்வொருத்தருக்கும் இது வந்து இவ்வளவு டைம்ல வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு முறையும் நான் இது வரைக்கும் சொல்வதில்லை. ஸோ அப்போ அந்த டைம் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்குண்டான டைம் கொடுக்கறதுக்காக நீங்க வந்து அந்த மந்த்ராவை வந்து நீங்க வந்து ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறதுங்கிறது வந்து நல்லதா இருக்கும். ஒன்ஸ் அவங்க அதுக்கப்புறம் வந்துட்டாங்கன்னா நீங்க அந்த மந்த்ராவை சொல்றதை நிறுத்திடலாம், அல்லது திரும்பவும் டெய்லி ஒரு 10 தடவை 15 தடவை சொல்லிட்டு வருதுங்கிறது உங்களுடைய இஷ்டத்தை பொறுத்தது. அவங்க கூட நீங்க திரும்பவும் ஒழுங்கமான, அதாவது ஒரு இணக்கமான ஒரு நட்பு அல்லது ஒரு அன்பு அப்படின்றத வச்சுட்டே தொடர்ந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த மந்த்ரா தேவை இருக்காது. ஜென்ரலாகவே உங்களுக்கு நார்மலாக அவங்க கூட நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணலாம். இதுதான், இது சிம்பிளான ஒரு விஷயம் தான். நல்ல விஷயத்திற்கு இதை பயன்படுத்தும் பொழுது பல பிரிந்த ஒரு உறவுகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் மனத்தாங்கல்கள் கொண்ட ஒரு உறவுகளும் எல்லா விஷயங்களுமே வந்து எல்லா நபர்களும் வந்து தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் இணைவார்கள். அது மாதிரியான ஒரு சிம்பிளான மெத்தட் தான். அந்த சிம்பிளான மெத்தடு, பவர்ஃபுல்லான மந்த்ரா, அதை வந்து செய்வது, அதை வந்து நல்ல விஷயத்துக்கு உபயோகப்படுத்துவது என்பது நம்மளுடைய கையிலே இருக்கிறது. நம சிவாய.